ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இன்றைய தினம் நானூற்றி முப்பத்தி ஓராவது நாமாவளியாக ஓம் துர்ஜயாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி யாராலும் ஜெயிக்க முடியாதவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் அடக்கக்கூடிய பெரும் சக்தி முருகப்பெருமான். அப்போ அதனால தான் அவருடைய வாகனங்கள்லே அந்த தத்துவத்தை உணர்த்துறார். அடங்காத முயலகனை அடித்து கொன்றாரேன்னு பாடுவார் தேவாரத்தில். அப்படி முயலகனை அடக்கி வச்சிருப்பார் தட்சிணாமூர்த்தி ரூபமாக இருக்கும் பொழுது. நடராஜா ரூபமாக இருக்கும்பொழுது அந்த அந்த முயலகனை அடக்கி வச்சிருப்பார் அசுர சக்திகளை. மகா கணபதியாக இருக்கும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா அந்த மூஷிகம், அந்த கஜமுகாசுரனை அடக்கி வச்சிருப்பார். முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொள்கிறார். அந்த சிங்கமுகனை சிங்க வாகனமாக மாற்றி அம்பாளுக்கு கொடுத்துட்றார். அந்த தாரகனை யானையாக மாற்றி தர்மசாஸ்தாவுக்கு வாகனமாக கொடுத்துட்றார். அப்படி அசுர சக்திகளெல்லாம் அடக்கி அதையும் பணி கொள்ளக்கூடியவர் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அப்போ அவரை ஜெயிக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த புகழ்ச்சி இறைவனுக்கான கிடையாது. இந்த புகழை நாம் அனுபவிக்கணும். நம்ம அனுபவிச்சாதான் அப்போ இறை அருள் எப்பேற்பட்டதுன்றது நம்மளால் உணர முடியும். இறைவனுக்கு புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு. அப்போ திருப்புகழ் பாடினது முருகனுக்கு சந்தோஷமா, முருகன் புகழ் அப்படின்னா அந்த முருகனுடைய புகழை பாட பாட நமக்கு தான் பேரானந்தம் கிடைக்கும். அப்போ இறைவனுக்கு அந்த புகழ்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் பரம்பொருள். அப்போ அவர் எல்லாத்துக்கும் வெற்றியாக இருக்கக்கூடிய ஒரு வெற்றி நாயகனாக இருக்கார் அப்படின்னா நமக்கு எந்தவித மன கஷ்டங்களும் இல்லாமல் இறைவனை சரணாகதி அடையிறதுக்கு இந்த ஆத்மாவானது பக்குவப்படும். அதுக்காக தான் இறைவனை யாவராலும் ஜெயிக்க முடியாதவராக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் துர்ஜயாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.